ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வியூஸே வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். தனாவோட பிறந்த நாள் கொண்டாட வேணாம், அப்பாவே என்னோட பிறந்த நாளை கொண்டாடுறத விட்டுட்டாங்கன்னா என் மேலே அம்புட்டு கோவமாக இருக்காங்க, நான் முடிவெடுத்தது தப்புன்னு நினைக்கிறாங்க. என்னையும் கதிரையும் எப்போ ஏற்றுக்கிறாங்களோ அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த பிறந்த நாளை கொண்டாடலாம். எப்போதும் எங்கள் அப்பா கூட மட்டும்தான் நான் பிறந்த நாளை கொண்டாடி பழக்கம். எங்கள் அம்மா எனக்கு சாப்பாடெலாம் ஊட்டி விடுவாங்க. அது ரெண்டுமே நடக்காதப்ப இந்த பிறந்த நாளை கொண்டாட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப உனக்கு என்ன, இது ரெண்டும் தானே நடக்கணும், இதுக்கு நான் பொறுப்புன்னு சொல்லிட்டு மாயா அசத்து அசத்துன்னு அசத்துறாங்க. உடனே இதை கேட்ட உடனே, ஏய் ஏற்கனவே நீயே அந்த வீட்டில் எப்படி இருக்கேன்னு தெரியும், ஏய் இதையெல்லாம் நடத்த வேண்டியது என்னோட பொறுப்பு இல்லை, என்னோட கடமை. என் தங்கச்சியோட பிறந்தநாள் வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் வருது, இதை கூட நான் நிறைவேற்றி தரமாட்டேனா, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப மணிக்கிட்ட வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம மாயா இதுக்கு மணி தான் சரியான ஆள் அப்படின்னு சொல்லும்போது, என்ன மாயா ஏதோ ஒரு விஷயம் என்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிற, மாமானா மாமா தான், நான் உங்ககிட்ட தான் சொல்ல முடியும், நான் சொல்கிறத எனக்காக ரகுராம் கிட்ட கேட்க முடியுமா? சொல்லுமா, என்ன உங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணுமா? சொல்லுமா, எதுவாக இருந்தாலும் சிறப்பாக செஞ்சிடலாம். அதெல்லாம் ஒன்றும் வேணாமாமா, நீங்கள் தனாக்காக நாளைக்கு பிறந்த நாள் கொண்டாடணும். நான் கொண்டாடணுமா? ஒன்றும் புரியலையே, சொல்கிறத முழுசாக கேளுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மாயா சொன்னோன்னே சரி சொல்லுமாங்கிற மாதிரி கேட்குறாங்க நம்ம மணி. தனா வீட்டிலேருந்து தான் வந்தேன். தனாக்கு எப்போதும் போல் ரகுராம் வீட்டிலேருந்து தான் கொண்டாடணும்னு ஆசை. அட்லீஸ்ட் வந்து ரகுராமோட ஆசீர்வாதமாவது வாங்கணும். நீங்கள் தான் இந்த விஷயத்த ரகுராம் கிட்ட பேசணும். சத்தியமாக வந்து நடக்காதுமா. ரகுராம் அப்படி ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி இருந்திருந்தா எல்லாரும் முன்னாடியுமே அவர் வந்தவங்களுக்கு பணம் கொடுத்துருப்பாரு. ஆனால் எப்படியோ அவர் பணம் கொடுத்துருப்பாருங்கிற விஷயம்லாம் ரெண்டாவது பட்சம். ஆனால் அவர் மனசில் இன்னமும் தனா கதிர் மேலே கோபமாக இருக்காங்க. எப்படி இதெல்லாம் சாத்தியப்பட வைக்க முடியும்? நீங்கள் நினச்சா முடியும். இந்த வீட்லேயே மரியாதை ஆனால் உள்ள ஆள்னா நீங்கள் தான். இன்னொன்று ரெகுராமியே வந்து வளைச்சி வளைச்சி கேள்வி கேட்க முடியும்னா அது நம்ம சிவராமனால் கூட முடியாது, உங்களால் முடியும். ஏன்னா நீங்கள் வச்சிருக்கிற மரியாதை, அவர் உங்கள் மேலே வச்சிருக்கிற மரியாதை, அதுக்காக தான் சொல்கிறேன். சரிம்மா நீ சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான், நான் போய் பார்க்குறேன்னு சொல்லிட்டு ரகுராம் கிட்ட பேசலான்னு போகிறாங்க. இவர் என்ன ரகுராம் கிட்ட வந்து பேச போகிறாரு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அப்படியே ஒட்டு கேட்குறாங்க. பத்மா இதையே உனக்கு வேலை பழப்பா போச்சா, போடி அங்கிட்டு அப்படின்னு மணி வந்து திட்டினனால அப்படியே போக ஆரம்பிச்சிட்டாங்க. நமக்கு என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க ரெண்டு பேர் ரகசியமாக வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல நான் உங்ககிட்ட முக்கியமாக வந்து பேசணும், தனா சம்மந்தப்பட்ட விஷயத்தை தவிர நீங்கள் எது வேணாலும் பேசலாம். எப்படி இருந்தாலும் நாளைக்கு தனாவோட பிறந்த நாள்னால நீங்கள் தனாவை ஆசீர்வாதம் பண்ணணுன்னு கூட என்கிட்ட கேட்குறதுக்காக வரலாம். நீங்கள் கேட்டிங்கன்னா நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், இல்லைன்னு சொல்ல வச்சிடாதீங்க. நம்ம மணிக்கிட்ட ரகுராம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சொல்ல வந்த விஷயம் என்னமோ அதுதான், ஆனால் அதை மட்டும் நான் உங்கள்கிட்ட வந்து கேட்கல. நீங்கள் வீட்டில் இருந்து வந்தவங்களுக்கு பணம் கொடுத்தீங்களா இல்லையான்னு தெரியல, ஆனால் அந்த ஆசிரமத்துக்கு நான் பணம் கொடுத்துட்டு வந்தேன் ஐம்பதாயிரம் ரூபா அப்படிங்க சொல்கிறீங்க. நானும் பணம் கொடுத்தேன். பார்த்தீங்களா, நம்ம எல்லாரும் தனாவை மதித்து நம்ம நல்லபடியாக ஏற்றுக்கணும் தான் நினைக்கிறோம். வீட்டில் இருக்கிற பொண்ணுங்களால் தான் பிரச்சனையே வருது. பத்மா பார்வதி தான் குட்டி கலாட்டா பண்ணிகிட்டு இருக்காங்க. அது என்னமோ தெரில, தனா மேலே அவங்க கோவமாக இருக்காங்க. சரி இருக்கட்டும் மச்சான், இப்போ கோயிலில் ஒரு சின்னதாக ஃபங்க்ஷன் வைக்கணும். தனாக்காக எப்போதும் நீங்கள் ஃபங்க்ஷன் வைப்பீங்கள, நீங்கள் உங்கள் கையால் எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு புடவை கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ரொம்ப வருஷமாக வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க, இந்த வருஷம் வேணாமே அப்படின்னு சொல்லி ரகுராம் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னு தட்டி கழிக்கிறாங்க. இது எல்லாத்தையும் மாயா வந்து கேட்குறாங்க. மணி நிச்சயம் ரகுராம் மனசை மாற்றாமல் விட மாட்டார், அவர் சூப்பராக வந்து பேச ஆரம்பிக்க போகிறாரு அப்படின்னு சொல்லும்போது, மச்சான் நமக்கு வேணால் இது சாதாரண விஷயமா இருக்கலாம், ஆனால் நீங்கள் இது மாதிரி புடவை வந்து கொடுப்பீங்கன்னு ஏகப்பட்ட பேர் எதிர்பார்ப்போடு இருப்பாங்க. அவங்க ஆசையெல்லாம் வீணாயிடக்கூடாதுல்ல. எனக்கு தெரிஞ்சு ஆல்ரெடி அரசல் புரசெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம ஒரு முந்நூறு நானூறு புடவையை வாங்கிட்டு கோயிலுக்கு போவோம் மச்சான், இதில் என்ன வரப்போகுது? செலவுக்காக சொல்லலை. இந்த விஷயம் தனா காதல் எப்படி இருந்தாலும் விழுந்துச்சுன்னா நான் மன்னிச்சிட்டேங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிடும். அதுக்காக தான் யோசிக்கிறேன். மற்றவங்களுக்கு கொடுக்கணுன்னா சேர்த்து எவ்வளோ வேணாலும் செய்யலாம், அதை பற்றி இந்த ரகுராமுக்கு கவலை இல்லை. நீங்கள் கொடுக்கறதுல தான் வள்ளலாச்சே, அது எனக்கு நல்லாவே தெரியும் மச்சான். இருப்பினும் நான் சொல்கிறத மட்டும் கேளுங்க, தயவு செஞ்சு இதை மட்டும் தட்டி கழிக்காதீங்க. எனக்காக, தனாக்காக கேட்கல, நான் எனக்காக கேட்குறேன்னு வச்சுக்கோங்க. இந்த பாசம் நீங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மேலே வச்சுருக்கிற பாசத்தை எடை போட முடியாது, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லும்போது, ஜானகி தங்கச்சி இருந்திருந்தா கண்டிப்பாக வந்து நிறைவேற்றிருப்பாங்க. ப்ளீஸ் ஏன் இது மாதிரிலாம் செய்யாமல் விட்டுட்டீங்க? நீங்களும் அப்புறம் ஃப்யூச்சரில் கவலைப்படுவீங்க, இதெல்லாம் தேவையா? இந்த வீட்டில் எனக்காக யோசிக்க யாருமே இல்லைன்னு நினச்சேன், நீங்கள் இருக்கீங்க. அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. என்னை விட மாயா ஜானகி உங்களை நல்லாவே பார்த்துப்பாங்க அப்படின்னு சொன்னோன்னே யாரையும் நீங்கள் விட்டு கொடுக்க மாட்டீங்க, யார் மனசையும் நீங்கள் கஷ்டப்படுத்துனது இல்லை. உங்களுக்காக, உங்கள் நல்ல மனசுக்காக நான் இதுக்கு சம்மதிக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே வெளில வராங்க. மணி வந்து தம்ஸ்அப் காட்டுறாங்க. சாதிச்சிட்டிங்க, நீங்கள் மட்டும்தான் ரகுராம் கிட்ட பேசி மனசை மாற்ற முடியுங்கிற மாதிரி சூப்பராக பேசிட்டு நம்ம தனா கிட்ட வந்து சொல்ல வராங்க இந்த விஷயத்தெல்லாம். ரகுராம் மனசை வந்து மாற்றியாச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை, நாளைக்கு வந்துடுவாங்க, நீ ஆசீர்வாதம் வாங்கிக்க கோயிலுக்கு வந்துரு. என்னம்மா என்ன பேசிக்கிட்டு இருக்க? என்னை பார்த்தா எல்லாருக்கும் வந்து புடவை கொடுக்குற ஃபங்க்ஷனில் அவர் மாட்டு கோச்சிட்டு போயிட்டா. உனக்கு தேவை ஆசீர்வாதம் மட்டும்தான், நான் சொல்கிற மாதிரி கெட்டப்பில் வாங்கினோன்னே சூப்பர் மாயா, எப்படி இப்படியெல்லாம் வந்து திட்டம் போடுற, நான் மாயாவாச்சே, நான் மாயாவோட தங்கச்சியாச்சேன்னு சொல்லி கியூட்டா அழகாக வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கோயிலுக்கு வந்துடுறாங்க. மாயாலேருந்து தனாலேருந்து எல்லாரும் வந்துடுறாங்க. மணி வந்து ஏற்கனவே எல்லா பொறுப்பையும் அவங்கக்கிட்டே வந்து ஒப்படைச்சிட்டாங்க. நானூறு ஐநூறு புடவை கிட்ட வரிசையாக வந்து வச்சுருக்காங்க. ரகுராம் வீட்டில் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் இருக்கனால புடவை வந்து கொடுக்க போகிறோங்கிற மாதிரி கோயில் நிர்வாகிகிட்டலாம் ஏற்கனவே சொன்னதுனால நிறையா பேர் வந்து வரிசையில் வந்து நிற்கிறாங்க. அந்த இடத்துல மணி வந்து சொல்லாமல் சாப்பாடையும் வந்து ஏற்பாடு தடபுடலாக வந்து இருக்கிற எல்லாருக்கும் விருந்து வந்து வைக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஏற்பாடும் வந்து பிச்சு உதறாரு. புடவை மட்டும்தானே கொடுக்கணும், என்னம்மா புடவை மட்டுமா நம்ம கொடுப்போம், வழக்கம் போல் சாப்பாடு வந்து கொடுப்போம்ல, ரெடி பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லி ரகுராம் கேட்டோன்னே பண்ணியாச்சு. வடை பாயசத்தோட அங்கே மாஸ்டர் வந்து சமையலை வந்து ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டாப்புல. நீங்கள் புடவை கொடுத்துட்டீங்கன்னா அவங்க வயிறார வந்து சாப்பிட்டு போவாங்க. நான் எப்போதும் பொறுப்பு கொடுத்தா உங்ககிட்ட தான் கொடுக்கணும். மச்சான் எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்காங்க, வாங்க கொடுக்க ஆரம்பிங்க உங்கள் கையால் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்கும் சந்தோஷமாக தன்னோட பொண்ணோட பிறந்தநாளை வந்து இத்தனை வருஷம் நான் கொண்டாடி இருக்கேன், ஆனால் இன்றைக்கி யாருக்கும் தெரியாமல் வந்து கொண்டாடுற மாதிரி ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் புடவை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ரகுராம் சாமி வந்து கும்பிட்டுட்டு இருக்காங்க. தனா பேரில் தான் வந்து சாமியை கும்பிட்டு அர்ச்சனை பண்ணியிருக்காங்க. இது நம்ம மணிக்கு நல்லாவே தெரியும். அந்த இடத்துல பாத்தியா இது எல்லாம் உன் பேரில் தான் அர்ச்சனை எல்லாம் பண்ணுறாங்கன்னு நம்ம மாயா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. போய் ஒரு ஆளாக நில்லு, கூட்டத்தோட கூட்டமாக சென்டரில் நில்லு, அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நீயும் கிட்ட போயிட்டு ஆசீர்வாதம் வாங்க முடியும். உன் ஆசை இன்றைக்கி நிறைவேற போகுது, சந்தோஷம் தானே. கதிரும் இது எல்லாத்தையும் சந்தோஷமாக பார்க்குறாங்க. மாயா பக்கத்தில் நின்று ஃபீல் பண்ணிட்டு அழுகுறாங்க நம்ம கதிர். இது மாதிரி ஒரு நல்ல விஷயம் நடக்கும்னு எதிரே பார்க்கல. தானா என்கிட்ட கேட்டிருந்தான், என்னால் என்ன செய்ய முடியும், நீயும் மணியும் எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்க, இது எல்லாத்துக்கும் காரணம் நான் சொல்கிறத விட நான் மாமா கிட்ட பேசினேன், மாமா தான் வெற்றிகரமாக ரகுராம் மனசை மாற்றி இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே எல்லாருக்கும் புடவையெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறப்ப நம்ம தனாவும் கொஞ்சம் கொஞ்சமாக ரகுராம் பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க, வந்துக்கிட்டு இருக்காங்க. மூஞ்சி ஃபுல்லாக அவ்வளோ சந்தோஷம் தாங்கலை நம்ம தனாக்கு. அப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்க போகிறேன், இந்த வருஷம் இதெல்லாம் நடக்காதுன்னு நினச்சேன், மாயா மணி எல்லாரும் சேர்ந்து என் ஆசையை வந்து நிறைவேற்றிட்டாங்க. கூட்டத்தில் நம்ம தனா ஒருத்தியாக இருக்கிறது தெரிஞ்சிருது நம்ம மணிக்கு. மச்சான் பாத்திரக்கூடாதே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அப்படியே ஆசீர்வாதம் வந்து பண்ணுறாரு நம்ம ரகுராம். நல்லா இருக்கணுமா, நீ ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும், என் மனசு என்னன்னு தெரிலம்மா, நீ நல்லா இருக்கணும்னு சொல்லுதுமா அப்படின்னு ரகுராம் வந்து அவரையும் மீறி தனாவை ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இதை பார்த்த உடனே நம்ம மணியும் வந்து பூரிக்கிறாங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்கள் உங்கள் பொண்ணை தான் மச்சான் ஆசீர்வாதம் பண்ணுறீங்க, என் மாயா சொன்ன விஷயத்த நிறைவேற்றியாச்சு, எனக்கு அதில் சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு மணி மாயா எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி காட்டுறாங்க.